அனைவருக்கும் வணக்கம். intha vara rasipalangal 26.1.2026 திங்கள் முதல் 1/2/2026 ஞாயிறு வரை 12 ராசிகளுக்கும் மிகச் சுருக்கமாக. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நல்ல ஆதரவு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேஷம், உங்களுக்கு இந்த வாரம் வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தேவையில்லாத பழைய நினைவுகளை எண்ணி பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்கள் நடைபெறும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். ரிஷபம், உங்களுக்கு இந்த வாரம் மனதில் புதுவித சிந்தனைகள் பிறக்கும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி நிலவும். எந்த விஷயமானாலும் நீங்களே முடிவு செய்து மேற்கொள்ள வேண்டும். மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி செய்தல் கூடாது. சேமிப்பு தொடர்பான யோசனைகள் தோன்றும். மிதுனம், உங்களுக்கு இந்த வாரம் நெருக்கமானவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிலும் இருந்து வந்த தடைகள் விலகும். சகோதர உறவில் ஆதரவு கிடைக்கும். உயர் பொறுப்பில் உள்ளவர்களுடைய சந்திப்பு நிகழும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். கடகம், உங்களுக்கு இந்த வாரம் பொழுதுபோக்கிற்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். பயணங்களின் பொழுது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். சிம்மம், உங்களுக்கு இந்த வாரம் உற்சாகம் அடையக்கூடிய விதத்திலே சில விஷயங்கள் நடைபெறும். தொலைந்து போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஈடேறும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். நல்ல புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். கன்னி, உங்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். மற்றவர்களுக்கு கருத்து கூறுவதை தவிர்க்க வேண்டும். ஏதாவது புதிய பொருட்கள் குடும்பத்திற்காக வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் யோசனைகள் தோன்றும். துலாம், உங்களுக்கு இந்த வாரம் சொத்துக்கள் ஏதாவது வாங்குவது தொடர்பாக ஆலோசனை செய்வீர்கள். உடற்சோர்வு நீங்கி புத்துணர்வு ஏற்படும். வெளியூர் பயணம் இருக்கும். அதன் மூலம் ஆதாயம் அனுகூலம் கிடைக்கும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும். தம்பதியருக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். விருச்சிகம், உங்களுக்கு இந்த வாரம் சில தேவையற்ற அலைச்சல்கள் இருக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகள் தோன்றும். எதிர்காலம் குறித்து சிந்தித்து முடிவெடுக்கவும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். தனுசு, உங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவுவார்கள். உங்கள் பழக்க வழக்கத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய சொத்துக்களுடைய சேர்க்கை நடைபெறும். பணப்பிரச்சனைகள் முழுமையாக தீரும். மகரம், உங்களுக்கு இந்த வாரம் செயல்பாடுகளில் ஒருவித மந்தத்தன்மை காணப்படும். வருமானம் கூடுதலாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். நெருக்கமானவர்களின் மூலம் சில நல்ல உதவிகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். எதிர்பார்ப்புகள் ஈடேறும். கும்பம், உங்களுக்கு இந்த வாரம் பணிபுரியும் இடத்தில் உயர் அதிகாரிகளுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். குடும்பத்தில் வாக்குவாதம் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வத்தில் தேவையில்லாதவற்றை வாங்க நேரிடும். மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கும் முன் யோசித்து செயல்படவும். மீனம், உங்களுக்கு இந்த வாரம் தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நிறைவேறும். பயணங்கள் மூலம் நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உடற்சோர்வு ஏற்படும். புதியவர்களை நம்பி முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதில் புதுவித உற்சாகம் ஏற்படும். நன்றி.